என்னப்பா சேது, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேனே. நீங்க எப்படி இருக்கீங்க?
சித்தப்பா காலையில தான் வந்து பத்திரிக்கை வச்சுட்டு போனாரு. உன்கிட்ட சொல்லலையா? நீ நேர்ல வந்து சொல்ற. அதையும் தாண்டி ராஜாங்க ஐயா எங்க அமைச்சர், அவர் வீட்டு கல்யாணத்துக்கு வராம இருப்போமா?
அண்ணே, அது உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம்.
சொல்லு தம்பி.
அண்ணே, நான் இந்த விஷயத்தை பத்தி பேசினேன்னு யாருக்கும் தெரிய வேண்டாம்.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
மாப்பிள்ளை பையன் நல்ல பையன் தானே? ப்ளீஸ்னே சொல்லுங்க. மாப்பிள்ளை சைட்ல அப்பா வகையில கொஞ்சம் நெருக்கம்னு கேள்விப்பட்டேன்.
என்ன தம்பி நீங்க, அந்த குமார் நம்ம பையன், சொக்க தங்கம். இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு நீங்க கொடுத்து வச்சிருக்கணும். நீங்க மாப்பிள்ளை பத்தி எல்லாம் யோசிக்காதீங்க. மாப்பிள்ளை சொக்க தங்கம், டபுள் ஓகே.
சந்தோஷம் அண்ணே. கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்துடணும், மறந்துடக்கூடாது.
கண்டிப்பா வந்துடுறேன் தம்பி.
சரி.
தம்பி, இந்த காலத்துல யாரும் சிகரெட் அடிக்காம தண்ணி அடிக்காம இருக்கா?
அது இல்லனே, இந்த போதை பழக்கம் அது இதுன்னு அந்த மாதிரி ஏதாவது?
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் இல்ல தம்பி.
தம்பி, அவங்க குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் ஆகாது. நாங்க ஏதாச்சும் சொல்லி வில்லங்கம் ஆயிடுச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும் தம்பி.
ஐயோ இல்லனே, அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க. அவரை பத்தி என்ன தெரியுமோ அதை பத்தி மட்டும் சொன்னா போதுனே.
நாங்க கேள்விப்பட்ட வரைக்கும் அவன் அவங்க அப்பா பிசினஸ் தான் பாத்துட்டு இருந்தான். என்ன கொஞ்சம் குடிப்பழக்கம் இருக்கு. அங்கங்க நடக்கிற ஃபங்க்ஷன்ல இந்த பையன் குடிக்கிறான்னு சில பேர் சொல்லுவாங்க தம்பி.
சரிண்ணே, இந்த குடிச்சிட்டு தகராறு பண்றது, கட்ட பஞ்சாயத்து அந்த மாதிரி ஏதாவது?
அந்த மாதிரி எதுவும் இல்ல தம்பி. சும்மா ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்துக்கிட்டு வார கடைசியில குடிப்பாங்களே அந்த மாதிரி தான் தம்பி.
தங்கம்னா தங்கம், சொக்க தங்கம். கண்ணை மூடிட்டு உங்க தங்கச்சியை கட்டி கொடுக்கலாம் தம்பி. காலை முழுக்க கண்ணுக்குள்ளே வச்சு பாத்துக்குவான் தம்பி.
ரொம்ப நன்றிண்ணே.
சரிங்க தம்பி.
வரேண்ணே.
வாங்க அண்ணே. வணக்கண்ணே, நான் ரவிக்குமார் பேசுறேனே.
என்ன ரவி, என்ன விஷயம்? திடீர்னு ஃபோன் பண்ணிருக்க என்ன?
அண்ணே, உங்க வருங்கால சம்பந்தி அமைச்சர் ராஜாங்கத்தோட மகன் சேது இருக்கான்ல?
ஆமா.
அவன் திடீர்னு என்ன பார்க்க வந்தானே.
என்ன விஷயம்?
அது யதார்த்தமா தான் என்ன பார்க்க வந்தாரு. வந்தவரு டக்குன்னு நம்ம தம்பியை பத்தி விசாரிச்சாருண்ணே. மாப்பிள்ளை நல்லவரா, எப்படிப்பட்டவரு, என் தங்கச்சி நல்லா பாத்துப்பாரான்னு அப்படி இப்படி விசாரிச்சாருண்ணே. எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு வேண்டாதவன் யாரோ நம்ம தம்பியை பத்தி போட்டு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எதுக்கும் நீங்க பாத்து கொஞ்சம் கோளாரா இருந்துக்குங்கண்ணே.
ரொம்ப நன்றி தம்பி, நான் பேசுறேன். கல்யாண வேலையை தலைக்கு மேல வச்சுக்கிட்டு இப்ப போய் என்ன மாப்பிள்ளை பத்தி விசாரிக்கிறது? ஈஸ்வரி, நான் கருப்புசாமி பேசுறேன்.
அண்ணே சொல்லுங்கண்ணே.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமே.
சொல்லுங்கண்ணே, என்ன விஷயம்?
ஏமா, தலைக்கு மேல கல்யாண வேலையை வச்சுக்கிட்டு இப்படி எல்லா இடத்துலயும் போயிட்டு மாப்பிள்ளை எப்படிப்பட்டவன்னு விசாரிச்சா என்ன மாத்தம்?
புரியுதுண்ணே. யாரோ தேவையில்லாதவங்க தான் பின்னாடி இருந்து வில்லங்கமா வேலை பார்த்திருக்கணும். நீங்க எதுவும் கவலைப்படாதீங்கண்ணே.
இல்ல, இத கேட்டதும் மனசுக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருந்துச்சு. உனக்கு ஃபோன் பண்ணேன்.
அண்ணே, நான் சொல்ற மாதிரி ஒண்ணு பண்ணுங்க. சேதுக்கு ஃபோன் பண்ணி கொஞ்சம் கோவமா மனசு வருத்தப்படுற மாதிரி பேசுங்க. என்னப்பா தலைக்கு மேல கல்யாண வேலையை வச்சுட்டு இப்ப போய் மாப்பிளை பத்தி வெளியில எல்லாம் விசாரிக்கிறீங்களேன்னு கேளுங்க. இந்த கோவமா பேசினாதான் இந்த விஷயம் உங்களுக்கு தெரிய வந்துருச்சு. இனிமே யார்கிட்டயும் போய் இதை பத்தி பேசக்கூடாதுன்னு அவங்க அடங்குவாங்க.
இது சரியா வருமாமா?
இதுதான் சரியா வரும். நீங்க உடனே போன் போட்டு அவங்க கிட்ட பேசுங்க.
சாமியை பார்க்கணும்.
உள்ள தனிமையில தான் இருக்காரு, நீங்க உள்ள போய் பாருங்க.
சாமி, உங்களால எனக்கு ஒரு உதவி ஆகணும்.
சொல்லுங்க தம்பி.
என் தங்கச்சிக்கு இந்த வாரம் கல்யாணம் வச்சிருக்கோம். என் தங்கச்சிக்கு பார்த்திருக்க மாப்பிளைக்கு வரக்கூடாத நோய் இருக்கிறதாவும் அதுக்கு அவர் உங்ககிட்ட மருத்துவம் பார்க்கறதாவும் எனக்கு ஒரு தகவல் வந்துச்சு. உண்மையா இல்லையான்னு விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன். என் தங்கச்சிக்கு பார்த்திருக்க மாப்பிள்ளையோட பேரு நந்தகுமார். இவருதான். இந்த மாதிரி நோய்க்கு ஏதாவது மருந்து வாங்குறதுக்காக இவர் வந்து உங்களை பார்த்திருக்காரா சாமி? இவருக்கு வரக்கூடாத நோய் ஏதாவது இருக்கா?
பொதுவா நோய் குணமாகணும்னு நிறைய பேர் என்கிட்ட மருந்து வாங்க வருவாங்க. அந்த மாதிரி என்கிட்ட மருந்து வாங்கி சாப்பிடுற நோயாளிகளோட விவரத்தை நான் யார்கிட்டயும் சொல்றதில்ல. இருந்தாலும் இந்த போட்டோல இருக்கிறவரை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை.
எதுக்கும் கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்களேன். நீங்க சொல்றதுலதான் என் தங்கச்சியோட வாழ்க்கையே இருக்கு.
இல்ல தம்பி, நீங்க எதுக்காக இதை விசாரிக்கிறீங்கன்னு எனக்கு புரியுது. நான் உண்மையிலேயே பார்த்திருந்தா இவரை நான் பார்த்திருக்கேன், இவரை என்கிட்ட மருந்து வாங்கி சாப்பிட்ட நோயாளி தானே வெளிப்படையா சொல்லிடுவேன். இது வரைக்கும் இவரை பார்த்ததே இல்லை. நான் இவரை பார்த்ததே இல்லைங்கிறப்போ நான் எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்க? எந்த குழப்பமும் உங்களுக்கு வேண்டாம். யாரோ உங்களுக்கு தவறான தகவலை சொல்லிருக்காங்க. நல்லபடியா சந்தேகம் இல்லாம போயிட்டு வாங்க. உங்க தங்கச்சி கல்யாணம் நல்லபடியா நடக்கும்.
சரிங்க சாமி, ரொம்ப நன்றி சாமி.
ரொம்ப நன்றி சாமி. என் மகன் உங்ககிட்ட மருந்து வாங்கி சாப்பிட்டதெல்லாம் உண்மைதான். ஆனா இப்பதான் நோயெல்லாம் சரியாயிடுச்சே. இப்ப எதுக்கு இதெல்லாம் விசாரிக்கிறாங்கன்னு தெரியல. என்னங்க சாமி நீங்க கேட்ட பணம்?
மூர்த்தி நம்ம ட்ரஸ்டுக்கு நன்கொடை கொடுக்குறாங்க, வாங்க.
ஐயா. சரிங்க.
ரொம்ப நன்றி சாமி. வரேன் சாமி.
ஹலோ, யாருங்க?
தம்பி வணக்கம் தம்பி. நான் உங்க அப்பாவோட வருங்கால சம்பந்தி கருப்பசாமி பேசுறேன்.
மாமா வணக்கம் மாமா, சொல்லுங்க மாமா.
ஒரு 2 நிமிஷம் உங்ககிட்ட பேசலாமா? பொண்ணை கட்டி கொடுக்கறவங்க இந்த மாதிரி மாப்பிளை பத்தி விசாரிக்கிறது ஒண்ணும் தப்பு இல்ல. இன்னும் 48 மணி நேரத்துல கல்யாணமும் நல்லபடியா நடக்க போகுது. இந்த நேரத்துல நீங்க போய் இப்படி விசாரிக்கிறது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு தம்பி. இந்த நேரத்துல பல பேர் போன் பண்ணி என்னப்பா உன் மகன் நல்லவனா கெட்டவனா குடிகாரனா பொண்ணுங்க விஷயத்துல எப்படி அவன் அது இதுன்னு விசாரிக்கிறாங்க. கல்யாணத்துல ஏதும் குழப்பம் வந்துருச்சான்னு என்ன போன் பண்ணி கேக்குறாங்க. என்னால எந்த பதிலும் சொல்ல முடியலப்பா.
மாமா தயவு செஞ்சு நான் மன்னிச்சிருங்க மாமா.
சரி சரி தம்பி, நான் வச்சுட்டுமா? இதுக்கப்புறமும் நீங்க யாருக்காவது விசாரிச்சீங்கன்னா அது நல்லா இருக்காது.
இல்ல மாமா, நான் யார்கிட்டயும் விசாரிக்கல.
புரிஞ்சுக்கிட்டீங்க. சரி தம்பி, நான் வச்சிடுறேன்.